ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to puthumai samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே யூஸ்ஃபுல்லான reuse ideas தாங்க பார்க்க போகிறோம். இப்போ வந்து குவார்டர்லி எக்ஸாம் முடிஞ்சதுனால அந்த டைமோட போர்ஷன் புக்கு நோட்டு எல்லாமே வந்து நம்ம வீட்டில் சும்மா தான் இருக்கும். அது வந்து நம்ம நெக்ஸ்ட் டைமுக்கு வந்து புது புக்கு தான் வாங்குவோம். அதனால் அதை அப்படியே வந்து நம்ம எடைக்கு போட்டுருவோம். அந்த மாதிரி எடைக்கு போடாமல் அதை வச்சு நமக்கு ரொம்பவே வந்து பயனுள்ள மாதிரி சூப்பரான ரெண்டு reuse ideas தாங்க ஷேர் பண்ணியிருக்கேன். இதுக்கு முன்னாடி கூட நான் நோட்டு புக்கை வச்சு reuse ideas வந்து போட்டிருக்கேன். அதுவுமே பார்த்துட்டு நல்லாயிருக்குன்னு சொன்னீங்க நிறைய பேர். நீங்கள் அந்த வீடியோ பார்க்கலன்னா அதோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அதே போல் இந்த வீடியோவும் உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டாக நம்ம அதை எடைக்கு போடாமல் நமக்கு யூஸ் ஆகிற மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, வாங்க இந்த சூப்பரான வீடியோக்களை போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு ஐடியாவுக்குமே நமக்கு வேஸ்ட்டான புக்கு நோட்டு எதுவாக இருந்தாலும் அதை நம்ம எடுத்துக்கலாங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த புக்கு வந்து எடுத்திருக்கேன். இந்த புக்கில் ஒரு பேஜ் வந்து கிழிச்சிட்டு இந்த மாதிரி கைகளால் வந்து சுருட்டி விடணுங்க. இந்த மாதிரி மெலிசாக சுருட்டிக்கிட்டே வந்தோம்னா இந்த மாதிரி வரும். ஒரு பாதி அளவுக்கு சுருட்டி முடித்த பிறகு பேலன்ஸ் இருக்கிறதுல வந்து ஓரங்களில் ஃபெவிகால் அப்ளை பண்ணிவிட்டு இதை அப்படியே வந்து ஒட்டி விட்டுடலாம். இதுக்கு வந்து இந்த ரெண்டு ஐடியாவுக்குமே ஃபெவிகால் வந்து நமக்கு போதுங்க, வேறு எதுவுமே தேவையில்லை. க்ளூகன் ஃபெவிபாண்ட் எதுவுமே தேவைப்படாது. ஃபெவிகால் மட்டும் இருந்தால் போதும், நம்ம ரெடி பண்ணிடலாம். இப்போ இது ஒட்டி முடித்தோன்னா சைடில் வந்து அந்த அன்னிவனாக இருக்குது பாருங்கள், அது வந்து ரெண்டு பக்கமும் கட் பண்ணி விட்டுடலாம். இப்போ இதே போல் வந்து நமக்கு நிறைய பீஸ் வந்து தேவைப்படுங்க. அது மாதிரி செஞ்சு வச்சுக்கலாம். நான் எத்தனை பீஸுங்கிறத வந்து அடுத்தடுத்து நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு நான் ஒரு 9 பீஸ் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேங்க இதே போல். இப்போ அடுத்ததாக வந்து இந்த புக்கோட அட்டை இருக்கும் பாருங்கள், அந்த அட்டையை வந்து நம்ம தனியாக கிழிச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதில் வந்து இந்த நம்ம உருட்டி வச்சுருந்தோம் பாருங்கள், அதை வந்து இது மாதிரி ஃபெவிகால் அப்ளை பண்ணிவிட்டு ஒட்டி விடணுங்க வரிசையாக. அதாவது ஒன்று பக்கத்தில் ஒன்று வந்து நம்ம அப்ளை பண்ணிவிட்டு அப்படியே வரிசையாக ஒட்டி விட்டுக்கணும். இப்போ உங்களுக்கு வீடியோவில் பார்த்தா தெரியும் நான் எப்படி வந்து ஒட்டுறேன்ட்டு. இதே போல் பக்கத்துலேயே வந்து ஃபெவிகால் அப்ளை பண்ணிவிட்டு அடுத்ததையும் வந்து ஒட்டி விட்டுக்கலாம். இதே போல் 9 பீஸையும் வந்து நம்ம ஒன்று பக்கத்தில் ஒன்று அடுக்கி வரிசையாக ஒட்டி விடணுங்க. இப்போ இந்த 9 பீஸையுமே ஒட்டி முடித்த பிறகு சைடில் எக்ஸ்ட்ரா இருக்கிற அந்த அட்டையை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். அதே போல் இந்த ரெண்டு பக்கமும் வந்து கொஞ்சம் அன்ஈவனாக இருக்கும் பாருங்கள், அதெல்லாம் வந்து ஈவனாக வந்து கட் பண்ணி விட்டுக்கோங்க கத்திரிக்கோல் வச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த பெரிய பீஸோட இன்னும் ரெண்டு சின்ன பீஸ் வந்து அதே மெத்தட்லேயே நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேங்க. இதோட அளவு பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் இருக்குது பாருங்கள் அகலம், இந்த அகலத்தை வந்து நான் கணக்கு பண்ணி கரெக்டாக வந்து நான் வெட்டி ஒட்டி வச்சுருக்கேன். இப்போ இதையுமே வந்து அந்த பெரிய பீஸோட நம்ம வந்து ஜாயின் பண்ண போகிறோம். அதுக்கு இதோட ஓரங்களில் வந்து ஃபெவிகால் அப்ளை பண்ணிவிட்டு இதை வந்து இந்த மாதிரி வந்து வச்சு ஒட்டி விட்டுக்கோங்க. நான் வீடியோவில் காட்டுறது போல் இந்த மாதிரி ஒட்டிட்டு கொஞ்ச நேரம் அப்படியே பிடிச்சிருங்க. ஏன்னா ஃபெவிகால் அப்படிங்கிறதுனால உடனே வந்து ஒட்டாது, கொஞ்ச நேரம் பிடிச்சிருந்தா நல்லா ஸ்ட்ராங்காக ஒட்டிக்கும். இதே போல் அந்த பீஸையும் வந்து இந்த சைடு வந்து ஒட்டி விட்டுக்கலாம். அடுத்து நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த நீளத்தோட ரெண்டு பீஸ் வந்து நம்ம ஒட்டி வச்சுக்கிடுங்க. அதாவது ரெண்டு குச்சி இருக்குது பாருங்கள், அதை வந்து ஒன்றா ஒட்டிட்டு அதை வந்து இந்த மாதிரி நோட்டு அட்டையை வந்து எடுத்துக்கோங்க. அந்த நோட்டு அட்டையில் அந்த ரெண்டு குச்சி வந்து ஃபிட் ஆகுற மாதிரி ஒட்டிட்டு அதை அதுக்கப்புறம் வந்து அட்டையை வந்து மடக்கி விட்டுக்கலாம். இப்போ உங்களுக்கு வீடியோவில் பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி மடக்கி விட்டு இதோட சேர்த்து நம்ம வந்து ஜாயின் பண்ண போகிறோம்.
இந்த மாதிரி தாங்க ஒட்டி ஜாயின் பண்ணிக்கணும். உங்களுக்கு வந்து நான் சொல்கிறது புரியலனாலும் நான் வீடியோ வந்து கொஞ்சம் வந்து ஸ்லோ பண்ணி பாருங்கள், அப்போ உங்களுக்கு நல்லா புரியும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நான் ஒட்டி விட்டுட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா பின்னாடி வந்து நல்லா அதோட வந்து ஃபிட் ஆகிருக்கு. இப்போ இதோட சைட்லலாம் வந்து இது நல்லா ஒட்டிக்கிறதுக்கு ஃபெவிகால் வந்து அப்ளை பண்ணி அப்படியே வந்து பிடிச்சி விட்டிங்கன்னா நல்லா வந்து ஒட்டிக்கும். இப்போ இது நல்லா ஒட்டி முடிச்சுட்டு கொஞ்சம் நேரம் காய விட்டுறலாங்க. காஞ்சதுக்கப்புறம் என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா பெயிண்ட் பண்ணிக்கணுங்க. நான் வந்து அக்ரிலிக் பெயிண்டில் வந்து பிளாக் கலர் எடுத்திருக்கேன். நீங்கள் உங்களுக்கு விருப்பமான கலரில் வந்து பெயிண்ட் கொடுத்துக்கலாங்க. அது வந்து உங்களோட சாய்ஸ் தான். நான் வந்து பிளாக் கலர் வந்து கொடுத்துக்கிறேன். இது ஃபுல்லாகவுமே வந்து நம்ம பெயிண்ட் பண்ணிக்கலாம். உள்ளே வெளியே எல்லா பக்கமும் வந்து பெயிண்ட் பண்ணிக்கோங்க. இதுக்கு வந்து நீங்கள் அக்ரிலிக் கொடுத்தா அந்த பெயிண்ட் வந்து எப்போவுமே, அதாவது எத்தனை வருஷம் ஆனாலும் அதோட கலர் வந்து மாறாதுங்க. மற்ற வாட்டர் கலர் வேறு ஏதாவது கலர் கொடுத்தீங்கன்னா அது வந்து மாறி போயிடும் கலரு. உங்கள்கிட்ட அக்ரிலிக் பெயிண்ட் இருந்தால் கண்டிப்பாக அக்ரிலிக் பெயிண்ட் வந்து கொடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் பெயிண்ட் பண்ணிவிட்டு நல்லா காய விட்டு எடுத்துட்டேங்க. இப்போ இதே போல் நான் இன்னொரு பீஸ் வந்து ரெடி பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் இதை விட கொஞ்சம் நல்ல பெரிய சைஸாக வந்து இன்னொரு பீஸ் வந்து ரெடி பண்ணியிருக்கேங்க. மொத்தம் வந்து 3 பீஸு, ஒரு பெரிய பீஸு, அதுக்கப்புறம் 2 சின்ன பீஸுங்க. இந்த பெரிய பீஸுக்கு மட்டும் நான் ரெட் கலர் பெயிண்ட் வந்து கொடுத்துருக்கேன். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம ரெடி பண்ணியிருக்கிறதுல இந்த ரவுண்ட் ரவுண்டாக ஹோல் வந்து தெரியுங்க. இந்த தெரியுது பாருங்கள். இந்த ஹோல் வந்து தெரியாமல் இருக்கிறதுக்கு நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா, தர்மாகோல் பால்ஸ் இருக்கும் பாருங்கள், அந்த பால்ஸை வந்து ஒவ்வொரு ஹோல்லையும் வந்து நான் ஃபெவிகால் போட்டு அப்ளை பண்ணி ஒட்டி விட்டுக்க போகிறேன். இந்த மாதிரி ஒட்டி விடும்போது அந்த ஹோல் வந்து கொஞ்சம் நம்மளுக்கு பார்க்குறதுக்கு வந்து நீட்டாக இருக்குங்க. அந்த ஹோல் வந்து தெரியாமல் இருக்கும். அதுக்காக இப்போ இதே மாதிரி எல்லா பீஸ்லேயுமே வந்து நம்ம ஒட்டி முடிச்சுக்கலாம். அடுத்து இதோட பின் சைடு, அதாவது நம்ம 2 இது மட்டும் வச்சு நம்ம அதோட ஜாயின் பண்ண பாருங்கள், அந்த பக்கத்தில் வந்து டபுள் சைட் டேப்பை வந்து இந்த மாதிரி வந்து ஒட்டி விட்டுக்கோங்க. அதாவது பெரிய பீஸில் வந்து நான் ஒரு 4 டபுள் சைட் டேப்பும் சின்ன பீஸில் வந்து ஒரு 3 இதுவும் போட்டு ஒட்டியிருக்கேங்க. இப்போ டபுள் சைட் டேப்பை பிரிச்சுட்டு நம்ம சுவரில் ஒட்டி விட்டுக்கலாம். இது வந்து இன்னும் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்காக நான் என்ன செஞ்சுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஊசி ஆணின்னு சொல்லுவாங்கள்ல, குட்டி குட்டி ஆணி, அந்த ஆணியை வந்து இதோட ஓரங்களை வந்து நான் வச்சு அடித்து விட்டுருக்கேங்க. இந்த மாதிரி அடித்து விடும்போது பார்த்தீங்கன்னா நல்லாவே ஸ்ட்ராங்காக இருக்கும். நம்ம எவ்வளோ தான் வெயிட்டான பொருள் வச்சாலுமே அது வந்து கீழே விழாதுங்க. டபுள் சைட் டேப் ஒட்டினது போக இந்த மாதிரி நீங்கள் வந்து செஞ்சிங்கன்னா இன்னுமே சேஃப்டியாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் வந்து நமக்கு விருப்பமான பொருட்கள் வந்து நம்ம அழகுக்காக வச்சுக்கலாங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா என் பசங்களோட ப்ரைஸ்லாம் வந்து நான் இதில் வச்சுருக்கேன். இந்த மாதிரி வைக்கும்போது பார்த்தீங்கன்னா ரொம்பவே அழகாக இருக்குங்க. நம்ம வந்து வேஸ்ட்டாக தூக்கி போடுற நோட்டு புக்கில் சூப்பரான ஒரு கிராஃப்ட் செஞ்சாச்சு. இந்த ஐடியா எப்படி இருந்துச்சுன்னா எனக்கு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து நெக்ஸ்ட் ஐடியா பார்க்கலாம். நெக்ஸ்ட் ஐடியாவுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு ரெடி பண்ண பாருங்கள், அதே போலவே நான் 3 பீஸ் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ உங்களுக்கு பார்த்தா தெரியும், அதே மாதிரி தாங்க நான் ரெடி பண்ணியிருக்கேன். அதாவது 9 குச்சியை வந்து ஒன்றா ஒட்டி ரெடி பண்ணியிருக்கேன். 3 பீஸ்லேயுமே 9 9 குச்சி வந்து வச்சுருக்கேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து நம்ம பெயிண்ட் பண்ணிக்கலாங்க. நான் வந்து இதுலேயுமே வந்து பிளாக் கலர் பெயிண்ட் வந்து கொடுத்துக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு விருப்பமான கலரில் வந்து பெயிண்ட் பண்ணிக்கலாம். இது மூணுலேயுமே வந்து நம்ம பிளாக் கலர் பெயிண்ட் வந்து கொடுத்துக்கலாங்க. அதாவது முன் பக்கம் மட்டும் கொடுத்தா போதும், பின் பக்கம் வந்து கொடுக்க தேவையில்லைங்க. இந்த மாதிரி நம்ம குச்சி ஒட்டியிருக்கோம் பாருங்கள், அந்த பக்கத்தில் மட்டும் நம்ம கொடுத்தா போதும்.
அடுத்து கில்டர் ஷீட்டை எடுத்துக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி எல்லோ கலர் கில்டர் ஷீட்டை எடுத்திருக்கேன். இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பிடிச்சமான வேர்டு வந்து நம்ம எழுதிக்கலாங்க. நான் வந்து இந்த மாதிரி வேர்டு வந்து நான் எழுதியிருக்கேன். நீங்கள் வந்து ஸ்வீட் ஹோம், அப்புறம் வந்து ஹோம் ஸ்வீட் ஹோம் அந்த மாதிரி கூட வந்து நீங்கள் எழுதிக்கலாம். நான் இந்த மாதிரி வேர்டு எழுதி இதை வந்து நான் தனியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இந்த தனியாக கட் பண்ண வேர்டை வந்து நான் ஒவ்வொரு பீஸ்லேயுமே நம்ம ஃபஸ்ட்டு பெயிண்ட் பண்ணி வச்சுருந்தோம் பாருங்கள், அந்த ஒவ்வொரு பீஸ்லேயுமே நான் இந்த மாதிரி வந்து ஃபெவிகால் போட்டு தாங்க ஒட்டியிருக்கேன். அந்த மாதிரி ஒட்டி வச்சுக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா இது போல் உள்ள நூல் வந்து எடுத்திருக்கேங்க. நான் எல்லோ கலரில் எடுத்திருக்கேன். ஏன்னா நான் வந்து எல்லோ கலர் கில்டர் ஷீட் எடுத்ததுனால அந்த கலரில் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து எந்த கலரில் கில்டர் ஷீட் வந்து ஒட்டுறீங்களோ, எழுதி ஒட்டுறீங்களோ அதே கலருக்கு வந்து உள்ள நூல் எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த எல்லோ நூலை வந்து இந்த மாதிரி வந்து பின் சைடு வந்து வச்சுட்டு நம்ம ஃபெவிகால் போட்டு அப்ளை பண்ணி ஒட்டி விட்டுக்கணுங்க. இந்த மாதிரி வந்து கொஞ்சம் கொஞ்சம் கேப் விட்டு, அதாவது ஒரு இன்ச்சு இல்லை 1.5 இன்ச் அளவுக்கு கேப் விட்டு இந்த மாதிரி அடியில் வந்து வச்சுட்டு ஃபஸ்ட்டு ஒட்டிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து மேலே அந்த உள்ள நூலை வச்சு ஃபுல்லாக வந்து ஒட்டிக்கலாங்க. இப்போ அடிப்பக்கம் ஒட்டி முடிச்சதுக்கப்புறம் மேல் பக்கம் வந்து அந்த உள்ள நூலை வந்து ஒரு 2 சுற்று சுற்றிக்கங்க. சுற்றுனா தான் நமக்கு வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். இந்த வீடியோவில் காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி 2 சுற்று சுற்றி விட்டுட்டு அதையுமே ஃபஸ்ட்டு ஃபுல்லாக 3 இதுலேயும் சுற்றி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம ஃபெவிகால் போட்டு அப்ளை பண்ணி நல்லா ஸ்ட்ராங்காக ஒட்டிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், நான் 2 பக்கமும் அதே மாதிரி வந்து ஃபெவிகால் போட்டு அப்ளை பண்ணி ஒட்டிட்டேங்க. இப்போ மேலே வந்து கொஞ்சம் 2 பக்கமும் நூல் விட்டுட்டு இதை நம்ம முடிச்சு போட்டு கட்டி விட்டுக்கலாம். முடிச்சு போட்டுட்டு எக்ஸ்ட்ரா உள்ளதை வந்து கட் பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த எல்லோ நூலை வந்து ஒரு 3 இன்ச் அகலத்துக்கு வந்து கைகளால் இந்த மாதிரி சுற்றி சுற்றி விடணுங்க. எத்தனை தடவை சுற்றி விடணும்னு பார்த்தீங்கன்னா ஒரு 15 தடவை வந்து இந்த மாதிரி வந்து சுற்றி விட்டுக்கலாம். சுற்றி விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து கட் பண்ணி விட்டுட்டு மேலே வந்து கொஞ்சமாக வந்து ஒரு சின்ன நூலை வச்சு இந்த மாதிரி வந்து கட்டி விட்டுடலாங்க. கட்டி விட்டுட்டு கீழ்ப்பகுதி இருக்குது பாருங்கள், அந்த பகுதியில் வந்து கத்திரிக்கோலை வச்சு அது உள்ளே மடக்கி விட்டுருக்கிறதெல்லாம் நம்ம வந்து கட் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இந்த மாதிரி தாங்க இருக்கும் கட் பண்ணி முடித்தோன்னே. இப்போ இதை வந்து 3 பக்கமும் வந்து இதே மாதிரி வந்து நம்ம ரெடி பண்ணி அதையுமே வந்து ஃபெவிகால் போட்டு அப்ளை பண்ணி ஒட்டிக்கலாங்க. இப்போ பாருங்கள், நான் அதையுமே வந்து ஒட்டி முடிச்சிட்டேன். இப்போ அவ்வளோதாங்க, நம்மளோட ரெண்டாவது ஐடியா வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு மேலேயும் நீங்கள் ஏதாவது டிசைன் கொடுக்கணுன்னாலும் கொடுத்துக்கலாம். நான் வந்து இதோட விட்டுட்டேங்க. இதுவே எனக்கு ரொம்பவே அழகாக இருந்துச்சு. இப்போ இதை நம்ம வந்து வீட்டில் சுவரில் ஆணியில் மாட்டி வச்சிட்டோம்னா பார்க்குறதுக்கே ரொம்பவே அழகாக இருக்குங்க. இதில் வந்து நீங்கள் welcome board மாதிரி கூட நீங்கள் எழுதிக்கலாம். Welcome our home அப்படி கூட நீங்கள் வந்து ஒவ்வொரு இதுலேயும் வந்து நீங்கள் எழுதி வச்சுக்கலாம். அதுவுமே பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். உங்களுக்கு எது விருப்பமோ அதை வந்து நீங்கள் எழுதி ஒட்டி வச்சுக்கலாங்க. ரொம்பவே அழகாக இருந்துச்சு. இன்றைக்கி நான் செஞ்ச 2 கிராஃப்ட்டுமே வந்து வேஸ்ட்டாக நம்ம தூக்கி போடக்கூடிய நோட்டு புக்கில் இருந்தாங்க செஞ்சுருக்கேன். நீங்களும் இந்த மாதிரி ஐடியா வந்து ரெடி பண்ணி பாருங்கள். சும்மா இருக்கிற டைமில், நம்மளுக்கு பொழுது போகாமல் இருக்கிற டைமில் இந்த மாதிரி நம்ம செய்யும்போது நமக்கு வீட்டை வந்து அழகுபடுத்துறது மாதிரி இருக்கும். நம்மளும் வந்து ஏதாவது ஒரு கிராஃப்ட் செஞ்ச மாதிரி இருக்கும். எந்த ஒரு பொருளுமே வேஸ்ட் ஆகாத மாதிரி இருக்கும். வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துருங்க. இது வந்து நம்ம நோட்டு புக்கில் செஞ்சுருக்கோமே ஸ்ட்ராங்காக இருக்குமா அப்படின்னு நினைக்கவே நினைக்காதீங்க. இதுக்கு முன்னாடி நான் செஞ்ச கிராஃப்ட் கூட இன்னுமே நான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேங்க. அதனால் நீங்கள் கொஞ்சம் கூட பயப்படாமல் நீங்கள் வந்து ட்ரை பண்ணலாம். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துருங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் சூப்பரான வீடியோவில் வந்து மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.